கத்தருடைய பரிசுத்த நாம் மையம் பிதாவாக தேவனாலும் குமாரனாக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்களுக்கு கிருபம் சந்தோஷம் உண்டாதாக இந்த நாளும் இந்த மாலை வேலையில் இந்த வேலைக்காமலில் உங்களை நோக்கி பார்க்கும்படியாக தேவன் அங்கே கத்தர் உதவி செய்திருக்கிறான் கத்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் அங்கே கத்தர் உதவி செய்திருக்கிறான் தொடர்ந்து இந்த நாளிலும் நம்ம ஐந்தாவது வாரமாக ஏசு கிருஷ்ண ரத்தத்தை குறித்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் பேசுகிறோம் ஒருவேளை இந்த நாளில் கூட இதை நம்ம என்ன பண்ணலாம் ஃபினிஷ் பண்ண நான் பார்க்கலாம் இதை தொடர்ந்து நீங்கள் பார்த்து ஒரு சொல்லி நான் நம்புகிறேன் விசுவாசிக்கிறேன் நிச்சயமாக இதை நீங்கள் கேட்கும்போது தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஒரு விடுதலை சமாதானத்தை நிச்சயமாக உங்களுக்கு அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்ன வேதம் சொல்லுறது சத்தியத்தை அறியுங்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கம் என்று சொல்லி அதை நம்பி நீங்கள் விசுவாசத்தோடு கேட்கும்போது போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் பாருங்க அந்த யாத்திராகமம் கடைசியை நம்ம வாசித்தோம் போன வாரம் யாத்திராகமம் பன்னெண்டு பதிமூணாம் வாசித்தோம் பாருங்க நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ள என்ன பண்ணாது வராது பாருங்க அவருடைய ரத்தம் நமக்குள்ளாக இருக்கும்போது வாதைகள் ஒன்றும் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய சந்ததிகளையும் அது அழிக்காத படிக்கு தேவனாக கத்த நிச்சயமாக உங்களை அவர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார் சங்கீத காரணாகிய ஆகிய தாவிது ஒரு சங்கீதம் பத்தாம் வருஷத்துக்கு இப்படியாக சொல்லுறாரு வாதை உன் கூடாரத்தை அணுகாத சொல்லி இந்த வார்த்தை நீங்க யாரெல்லாம் நிச்சயமா நிச்சயமாக குடும்பத்தை கர்த்தர் என்ன பண்றாரு இருக்கிறார் ராதாப்பின் குடும்பத்தை பாதுகாத்தவர் குடும்பத்தை பாதுகாத்தவர் நாகாமனின் குடும்பத்தை அவர் பாதுகாத்தவர் இந்த ரத்தத்தை யாரெல்லாம் உபயோகப்படுத்திட்டாங்களோ அவர்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிச்சயமாக தேவனாக கர்த்தர் அவர் பாதுகாக்க அவர் வல்லவரா இருக்கிறார் அப்பா அந்த வார்த்தைகள் அவங்க கூடார்த்த அணுகாத அவர் என்ன பண்றாரு பாதுகாக்கிறார் யாத்திரா பன்னெண்டு ரெண்டு எப்படியாக சொல்லுகிறது ஈஷோப்பு குழந்தைகளில் ரத்தத்தை எடுத்து கிண்ணில் இருக்கும் ரத்தத்தில் தொழுத்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்காலையிலே மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால இரண்டிலும் தெளியுங்கள் இப்ப நாம் செய்ய வேண்டிய காரணம்னா இப்ப இயேசு ரத்தத்தை நம்ம எங்கேயோ எடுத்து ஒருவேளை திருவந்து கொடுக்குறாங்க இல்லை தண்ணீரை நம்ம ஜபம் பண்ணி இப்ப நம்ம வீட்டில் நம்ம பூச வேண்டிய அவசியம் இல்லை ஆவிக்குரிய ரீதியில் அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ணலாம் உபயோகப்படுத்தலாம் அந்த ஒரு உங்க ரத்தத்துல எனக்கு சுகம் உண்டாகணும் உங்க ரத்தத்துல எனக்கு மீட்பு உண்டாகணும் உங்க ரத்த குடும்பத்தை முழுவதும் சுற்றி வேலை எடுத்து நீங்கள் பாதுகாக்க வேணும் சொல்லும் தேவன் உங்களை பாதுகாக்க ஒரு வல்லவரா இருக்கிறார் பாருங்க யோபின் குடும்பத்தை வேலை எடுத்து பாதுகாத்த தேவனாக கத்து நம்மை பாதுகாக்க ஒரு வல்லவரா இருக்கிறார் யோபை தொடுவதற்கு தேவனிடத்துல யோபு யோபு தொடுவதற்கு தேவனிடத்துல விசாஷ் என்ன பண்ணா பர்மிஷன் கேட்கிறான்

யாரும் வீட்டுல இந்த ரத்தம் இருக்கிறதோ சங்கார தூதன் என்ன பண்ணா கடந்து போகிறது நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்குறோம் சங்கார தூதன் கடந்து போகிறான் உங்க வீட்டிற்கு மரணம் என்ன பண்ணாது வரா உங்க வீட்டிற்கு வியாதி என்ன பண்ண வரா யார் என்ன பண்ணாலும் செய்வ என்ன பண்ணாலும் கட்டுகளை வச்சாலும் எந்த மந்திரத்தின் ஆவிகள் எல்லாம் கட்டு ஆவிகளை இயேசு ரத்தம் இயேசுவி நாமத்தினால அது முறியடிக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை என் அன்பு ஜனங்களை நீங்க விசுவாசித்தா தேவனாக காத்தவங்களை மேன்மைப்படுத்த ஒரு வல்லவராக இருக்கிறார் அந்த ரத்தத்தில் வல்லமை உண்டு அதை நீங்க என்ன பண்ணணும் நம்பணும் வார வாரம் புசிக்கிற ஒரு நம்பிக்கை இல்லை வார வாரம் அவருடைய சரீரத்தை நம்ம பானம் போல நம்ம ஒரு விசுவாசம் இல்லை விசுவாசிக்கும் போது அவரு மகிமையை காணும்படியாக உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறான் வேதம் சொல்லுது பாருங்க நீ விசுவாசித்தால் தேவன் மகிமையை காண்பாய் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூட சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க விசுவாசம் நம்பப்படுற உறுதியும் காணப்படாத நிச்சயம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அதை நம்பி நீங்க விசுவாசிக்கும்போது போது அந்த சங்கார தூதன் உங்களை விட்டு அவன் என்ன பண்றான் உங்க வீட்டை விட்டு அவன் கடந்து போகிறான் ஒருவேளை உங்க வீட்டுல இந்த வேலையில எந்த ஒரு காத்து கருப்பு எந்த ஒரு சூழ்நிலைகள் எந்த ஒரு நெருக்கடிகள் எந்த ஒரு வியாதிகள் எந்த ஒரு பிசாசன கிரியர்கள் மாந்தங்கள் தோஷங்கள் பில்லி சூனியங்கள் எந்த சூழ்நிலை

விசுவாசிக்கும் போது கத்த ஒரு பெரிய காரியங்களை அற்புதங்களை வாழ்க்கையில் அவர் செய்வார் எந்த ஒரு சந்தேகம் இல்லை அதனால நீங்க தயவு செய்து அதை என்ன பண்ணுவோம் விசுவாசிக்கும் போது உங்களுக்கு எந்த ஆபத்தில் வந்தாலும் தேவன் கடந்து போகும்படியாக அவர் அனுகிரகம் பாராட்ட ஒரு வல்லவராக இருக்கிறார் அதனால அவர் ரத்தத்தை நீங்க என்ன பண்ணுங்க நம்புங்க அவர் ரத்தத்தை நீங்க என்ன பண்ண விசுவாசிக்கும் போது தேவன் அற்புத செய்ய ஒரு வல்லவராக இருக்கிறார் பாருங்க யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சொல்றாரு தேவரே சகலத்தையும் செய்ய ஒரு வல்லவர் நீங்க நம்ப வேண்டும் நம் தேவாதி தேவன் சேனைகளின் கர்த்தர் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவரா சொல்லி நம்ம என்ன பண்ணணும் விசுவாசிக்க வேண்டும் அடுத்து வார்த்தை சொல்லுது பாருங்க அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நாம் என்ன பண்ண வேண்டும் அறிந்திருக்க வேண்டும் அவரால் எல்லாமே முடியும் இயேசுவால் எல்லாமே முடியும்னு சொல்லி நீங்க தேவன் அங்கே கர்த்தர் உங்களுக்கு அது சாத்தியமாக இயேசுவி நாமத்தினால் மாற்றவர் வல்லவரா இருக்கிறார் பாருங்க சங்கீதக்காரர் இன்னொரு வேத பகுதியை சொல்றார் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு என்ன சொல்றாரு பார்க்கும் போது பாருங்க ஆத்மாவே தேவன் நோக்கி அமர்ந்தது நான் நம்புகிறது அவரால் ஒரு விஷயம் என்ன பண்ணுறோம் பார்க்குறோம் அது நீ நம்பி நீங்கள் விசுவாசிக்கும் போது இந்த ஆண்டில் நீ என்னெல்லாம் காரியங்களை நீ நம்புறீங்களோ அந்த எல்லா காரியங்களை தேவன் யேசுவி நாமத்தினால உங்களுக்கு ஈவாக அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார் பாருங்க ஆச்சாரியன் மகாபருஷ செலத்துள்ள பிரயோசிக்கும் போது அவன் பயந்து கொண்டு பண்ண போவோம் நம் ஜீவனோடு கூட வெளியில் வருவோமா இல்லை மறித்து போயிடுமா நம்ம பாவத்தால நம்ம மறித்து போயிடுமா சொல்லி நினைத்து அவன் ஏழு முறை போய் என்ன பண்ணுவான் ரத்தத்தை அவன் தொலைக்கிறான் ஆனால் இது போல காரியங்களை செய்யாத படிக்கு ஏசு ஒரே ஒரு முறை மறித்ததுனால ஒரு நித்திய மீட்பை தேவன் அவன் என்ன பண்ணாரு உண்டாக்குறார் பாருங்க நம்ம புதிய நம்ம என்ன பண்ண வாசிக்கிறோம் யோகன்ல என்ன வாசிக்கணும்னா பெலசா குலத்தண்டையில முப்பத்தி எட்டு வருஷமாக ஒருத்த வேதியா வேதியோடு கூட அவன் என்ன பண்ணுறான் அமர்ந்திருக்கிறான்

பாருங்க ஒருவேளை அவனுக்கு அப்பா இருந்திருப்பாங்க அம்மா இருந்திருப்பாங்க சொந்தங்கள் இருந்திருப்பாங்க அந்த கோணம் கலகப்படும் போது இவனை கூட்டும்பாட்டு விடல யாரும் இவன் மேல ஒரு இலக்கப்பட்டு வேதனை சொல்லுது பாருங்க என்ன கட்டுரை உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல இவரிடத்தில் நான் பண்ண வேண்டாம்

நடன்னு சொல்லும்போது அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடனம் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்குறோம் இப்போ நம்ம எந்த இடத்துல எந்த குளத்துக்கும் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை எந்த கோயில் குளத்துக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை நிறைய பேர் நம்ம என்ன பண்ண முடிகளை நம்ம கொடுக்குறோம் உடவுட நடந்து எல்லா கோயிலுகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் நம்ம என்ன பண்ணோம் நடந்து போறோம் வேண்டுதல் செய்யறோம் உண்ணாவிரதம் இருக்கிறோம் அழகை கொடுத்துறோம் தீ மதிக்கிறோம் தீ எழுந்துடும் எவ்வளவு காரியங்கள் செய்யறோம் இதெல்லாம் விடுதலை இல்லை விடுதலை போது ஆண்டு ஒரு ஆகியவின் ரத்தத்திலே விடுதலை உண் என்பதை நான் இந்த வேலையில உங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் அந்த ரத்தத்தை நீங்க உபயோகப்படுத்தும் போது தேவன் பெரிய காரியங்களை ஒரு வாழ்க்கையில செய்ய ஒரு வல்லவராக இருக்கிறான் பாருங்கோப்பு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தஞ்சாம் வருஷம் இப்படியா சொல்லுது பாருங்க அந்த ராகா பேனோ வேஷ்டி தூதரனை ஏற்றுக்கொண்டு வேறு வழியை அனுப்பிவிட்ட போது கிரியகளினால் அல்லவோ நீதி உள்ளாக ஆக்கப்பட்டா பாருங்க இந்த வேளை அவருடைய ரத்தத்தை நம்ம உபயோகப்படுத்த வேண்டும் என சொன்னா அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும் விசுவாசிக்க வேண்டும் அடுத்தது அவருடைய ரத்தத்தை உபயோகப்படுத்த வேண்டும் பயன்படுத்த வேண்டும் சொன்னால் கிரியைகளினால என்ன பண்ண வேண்டும் உண்டாக வேண்டும் வீடுகளிலேயே இருந்து கொண்டு எனக்கு சுகம் வேண்டும் அது நடக்கணும் அற்புதம் நடக்கணும் அதிசயம் நடக்கணும் எனக்கு வேலை கிடக்கணும் நான் நல்லா படிக்கணும்னு சொன்னால் முடியாது சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னு பாருங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நான் பாஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால் நான் படிக்கணும் புக்கை தொடர்ந்து படித்ததை பாஸ் பண்ணி வேணும் புக்கை படிக்காமல் அந்த வரையே நான் பாஸ் பண்ண சொன்னால் ஜப

இல்ல ஊழியர் செய்யற சபை நடத்துவதற்கு பணம் மிகவும் அவசியம் சும்மா நம்ம தான் பணம் கிடைக்க வேலைக்கு போயிட்டு அங்கே மேனேஜர்ல பணம் ஆகும் அப்போ ஒரு உலகத்திற்கு காரியத்திற்கு ஒரு வேலை செய்யும் போதே அதுக்கு ஏற்ற பலனை உண்டு அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ள இருக்கோ பயனை பெற்றுக்கொள்ள இருக்கோ காரியங்களை பெற்றுக்கொள்ள இருக்கோ நம்ம செய்ய வேண்டும்னா ஒரு காரியத்தை ஒரு கிரியை நம்ம என்ன பண்ண செய்ய வேண்டும் அந்த கிரியையை நீங்கள் போது தேவ நகை நிச்சயமா ஒரு விடுதலை அவர் கொடுக்க ஒரு வல்லவரா இருக்கிறார் அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம் அவ பாரு அந்த ராகா விஷயம் என்ன பண்ணனா கிரியனால என்ன பண்ணப்பட்டா நீதிமானாக நீதிமானாக என்ன பண்ணப்பட்டா மாற்றப்பட்டார் அப்ப அந்த கிரியனால தேவ நகை காத்தவங்களை நீதிமானாக நிச்சயமாக அவர் மாற்ற ஒரு வல்லவரா இருக்கிறார் அடுத்து ஒரு தொடர்ந்து ஒரு வருஷத்தை நம்ம என்ன பண்ணலாம் வாசிக்க கவனிக்கலாம் யோசுவா ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலு வருஷம் இப்படி சொல்லுது பாருங்க கத்த தேசத்தை எல்லாம் தம்முடைய கையில கையில ஒப்பு கொடுத்தா தேசத்தின் எதிரிகள் எல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள் என்று அவனோடு கூட என்ன பண்ணார்கள் சொன்னார்கள் பாருங்க ஏராளம் நம்மளை கெடுக்க உங்களை கெடுக்க நினைக்கிறாங்களோ ஏறலாம் உங்களை உபத்திரத்தை கொண்டு வராங்களோ ஏறலாம் உங்களை நல்லா இருக்க கூடாது நினைக்கிறாங்களோ ஏறலாம் உங்களுக்கு செய்வினை பண்றாங்களோ ஏறலாம் உங்களுக்கு என்ன பண்ண மண்ணு வாரி தூத்தி உங்களை என்ன பண்ணாங்க கெடுக்கிறாங்களா உங்க நல்லா இருக்கா சொல்லி உங்களுக்கு குழிகளை வெட்டுறாங்களா நீங்க நல்லா இருக்கா சொல்லி உங்களுக்கு கண்ணிகளை வைக்கிறாங்களா யாரு குழியில வச்சாலோ அவர்களே அந்த குழியில விழும்படியாக கத்த என்ன பண்ணாரு மாற்றி அமைக்க அவர் வல்லவரா இருக்கிறார் தீமையான அனைத்தையும் நன்மையாக அவர் மாற்ற ஒரு இருக்கிறார் உங்களுக்கு கண்ணிகளை வைக்கிறாங்களா பாருங்க தேவ கிருப நம்மோடு கூட இருப்பதுனால சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலாம் அதிகாரி சொல்றாரு எல்லா கண்ணிகள் என்ன பண்ண தெரித்தன குருவி தப்பினது போல உங்கள் விரோதமாக எழும்பு எல்லா கண்ணிகளை இயேசுவி நாமத்தினால அவர் தெரிக்க விடும்படியாக அவர் அனுகிரகம் பாராட்ட அவர் வல்லவரா இருக்கிறார் அது நீங்க நம்பும் கத்துறவங்களுக்கு ஒரு மீட்பை அவர் கொடுக்க ஒரு வல்லவராக இருக்கிறார் அதை செய்து நம்ம நம்ம என்ன வேணும் அவர் நம்ம வேணும் அடுத்த ஒன்று வேத பாதை சொல்லுது பாருங்க யோசுவா ரெண்டு இருபத்தி நாலு கத்த தேசத்தெல்லாம் நம்ம கையில் என்ன பண்ணாரு ஒப்பு கொடுத்தார் தேசத்தின் குடிகளெல்லாம் நம்ம முன்பதாக என்ன பண்ணார்கள் சோர்ந்து போனார்கள் அப்ப நம்ம விரோதமா எழுப்புற காரியத்தை கத்த என்ன பண்றாரு சோர்ந்து போகும்படியாக உதவி செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார் பாருங்க ஒன்னு குறைந்த பத்தாவது அதிகாரம் நாலாம் வருஷம் இப்படியா சொல்லுது எல்லோரும் ஞானபானத்தை குடித்தார்கள் எப்படி நீங்கள் அவளோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள் அந்த கண்மலை யாருன்னா அந்த கண்மலை கிறிஸ்துவேன்னு சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம் பாருங்க அந்த ஞான கண்மலை என்னன்னா அவர் எதை குடித்தாருன்னா இயேசு ரத்தத்தை என்ன பண்ணார்கள் குடித்தார்கள் இந்த வேலையில் அன்பு ஜனங்களே நீங்கள் பாருங்க ஒரு நாள் கூட ஓய்வு நாள் என்ன பண்ணக்கூடாது தவற விடக்கூடாது அதை கண்டாயமாக நீங்கள் என்ன பண்ணோம் கடைபிடிக்க வேண்டும் ஏன்னா இயேசு அம்மத்தட்ட அதிகாரி இப்படி சொல்லுகிறார் பாருங்க ஓய்வு நாளில்

தேவனை ஆராதிக்கும் போது தேவனாக கத்தர் அந்த உடன்படிக்கையை அந்த கீர்த்தனாக ஓப்பத்தை வீட்டில் வரும்படியாக அவர் உதவி செய்தான் அது ஒரே ஒரு காரணம் அவன் தேவனை ஆராதித்தான் அந்த உடன்படிக்கையை பற்றி அவன் வீட்டில் வந்த போது தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறான் அவனுடைய வேலை சொல்லங்களை ஆசீர்வதிக்கிறான் அவன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார் அவனுக்கு உண்டானது எல்லாத்தையும் நான் ஆசீர்வதிக்கிறார் அன்பு ஜனங்களே உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுற காரியம் என்னவென்று சொன்னால் வேதனை வச்சிருக்கிறாரோ உங்களை குறித்து என்ன அழைப்பு வச்சிருக்கிறாரோ உங்களை குறித்து என்ன தரிசனத்தை வைத்திருக்கிறாரோ இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அவர் உயர்த்தி உங்களை உன்னதத்துல அவர் உட்கார வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார் அதனால இந்த நாள் இந்த மாலை வேலையில வார்த்தை கேட்டு உங்களை உங்களை நான் சொல்ற காரணம் அவர் ரத்தத்தை உபயோகப்படுத்துங்கள் அவரை ஆராதிங்கள் அவரை விசுவாசிங்கள் தேவன் உங்களை உன்னதத்துல உட்கார வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதை எந்த ஒரு சந்தேகமில்லை கத்துத்தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பதாக ஆமா